ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர எண்பத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடல் மன ஒருமைப்பாடு அடைய சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். அளியார் கமலத்தில் ஆறணங்கை அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர்திருமேனியை உள்ளுதொறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரைபுரண்டு வெளியாய் விடின் என்னே மறப்பேன் நின் விறகினியே. இந்த பாடலுடைய பொருள், அந்த அம்பிகை ஆயிரம் இதழ்கள் கொண்ட தாமரை மலரின் மீது வீற்றிருக்கிறாள். வண்டுகள் சத்தமிடும் அந்த சோலையிலே புன்முறுவல் பூத்து அவள் அமர்ந்திருக்கிறாள். அழகெல்லாம் ஒருருவாக திகழும் ஆறணங்காக அவள் அங்கே இருக்கிறாள். இப்படி அம்பிகையை உருவத் தோற்றமாய் பார்த்த பட்டர் பின்னர் அன்னையை ஒளி தோற்றமாய் காண்கிறார். இந்த உலகெல்லாம் பரவி நிற்கும் ஒளியாய் அந்த அன்னை காட்சி அளிக்கிறாள். அன்னையின் திருமேனி ஒளி வடிவமாய் தோற்றுகிறது. அந்த ஒளி வடிவத்தை கண்டவுடன், அந்த காட்சி கிடைத்தவுடன், அந்த காட்சியை நினைக்கும் பொழுதெல்லாம், தியானம் செய்யும் போதெல்லாம் ஒரு களிப்பு தோன்றுகிறது. மனமும் உடலும் விம்மி கரையற்று போய் இல்லாமல் போய்விடுகின்றன. அப்படிப்பட்ட ஆனந்தம் சொல்லில் அடங்காதது, சொல்ல ஒண்ணாதது. உடலோ மனமோ அனுபவிக்கும் ஆனந்தம் இல்லை, இது உடலால் அனுபவிக்கும் ஆனந்தம். ஒரு நிலை நல்ல தூக்கத்திலே உடல் என்ற உணர்வு இல்லாமல் போகும்போது நித்திரையில் மனம் அனுபவிக்கும் ஆனந்தம். அப்படி இருக்க உடலற்று மனமும் அற்று போன நிலையை வர்ணிப்பது என்பது, விளக்குவது என்பது முடியாத விஷயமாகத்தான் இருக்கிறது. இதனைத்தான் கண்டவர் விண்டதில்லை என்று சொல்வார்கள். இந்த நிலைதான் அனுபூதி நிலை. இது எல்லோருக்கும் வாய்த்து விடுவதில்லை. மிக பெரும் தவத்தால் மட்டுமே சித்திப்பது இது. அப்படி இருக்க சாதாரணமான எனக்கும் இதை நீ கொடுத்து விட்டாயே, உன் அருளை நான் எவ்வாறு மறக்க முடியும் என்று கேட்கிறார் பட்டர். அபிராமி அன்னையோட காட்சியை கண்டவுடன் அபிராமி பட்டர் இப்படி வர்ணிச்சு பாடியிருக்காரு. உங்க மனமும் ஒருமைப்பாடு அடைய சொல்லி இந்த பாடலை சொல்லி அபிராமி அன்னையை வேண்டி வழிபடுங்க. நிச்சயம் உங்களுக்கு அபிராமி அன்னையோட அருள் கிடைக்கும். அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடி அபிராமி அன்னையை வழிபடுங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.